ரமலானின் ஒவ்வொரு நாளுடைய நோன்பிலும் ஓதுகின்ற ஜிக்ருகளுக்கும் துஆக்களுக்கும் அதிகமான நன்மைகள் இருப்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நோன்பு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சில் நன்மைகளை தரக்கூடிய துஆக்களை பார்ப்போம். நோன்பு இருபத்தி ரெண்டில் ஓத வேண்டிய ஒரு துஆ: அல்லாஹ் மஃப்தஹ்லி ஃபீஹி அப்வாப ஃபலலிக் வ அன்சில் அலைய ஃபீஹி பரக்காத்திக் வவஃபிக்னி ஃபீஹி லிமூஜிபாத்தி மர்லாத்திக் வ அஸ்கின்னி ஃபீஹி புஹ்பூஹாத்தி ஜன்னாத்திக் யா முஜீப தஅவத்தில் முல்தர்ரீன். இறைவா, இம்மாதத்தில் உன் நலவுகளின் கதவுகளை எனக்கு திறந்துவிடு, உன்னுடைய பரக்கத்துகளை என் மீது சொரிந்து விடுவாயாக, உன் திருப்பொருத்தத்தை அடையும் பாக்கியத்தை தருவாயாக, உன்னுடைய சுவர்க்கங்களின் சூழலில் என்னை வாழ வைப்பாயாக, அல்லல் படுபோரின் அழைப்பை செவிமடுப்பவனே. நோன்பு இருபத்தி மூணில் ஓத வேண்டிய ஒரு துஆ: அல்லாஹும்ம அக்ஸில்னி ஃபீஹி மினத் துனூபி வதஹிர்னி ஃபீஹி மினல் உயூபி வம்தஹின் கல்பி ஃபீஹி பிதக்வல் குலூபி யா முகீல அசராத்தில் முஸ்னிபீன். இறைவா, இம்மாதத்தில் பாவங்களில் இருந்து என்னை பரிசுத்தப்படுத்துவாயாக, எனது குறைகளை கழுவி விடுவாயாக, என் இதயத்தை இறையச்சத்தால் நிரப்புவாயாக, பாவிகளின் குறைகளை நீக்கிவிடுபவனே. இருபத்தி நாலாவது நோன்பில் ஓத வேண்டிய ஒரு துஆ: அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபீஹி மா யுர்லீக வ அஊது பிக மிம்மா யுஸீக வ அஸ்அலுக தௌஃபீக ஃபீஹி லிஅன் உதீஅக வலா அஅஸியக யா ஜவாத ஸாயிலீன். இறைவா, இம்மாதத்தில் உன்னை பொருந்திக் கொள்ளக்கூடிய ஒன்றை உன்னிடத்தில் கேட்கிறேன், உன்னை கோபிக்கச் செய்கின்றவற்றில் உன்னிடம் இருந்து பாதுகாவல் தேடுகிறேன், உன்னை வழிபடவும் உனக்கு மாறு செய்யாமல் இருக்கவும் எனக்கு அனுகூலம் புரிவதை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன், கேட்போருக்கு அள்ளிக் கொடுப்பவனே.